வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் குரு கிருஷ்ணா. இன்று வசியமை நீங்களே தயார் செய்வது, ராஜ வசியமை தயார் செய்வது எப்படி என்று நீங்களே பார்த்து தயார் செய்து நீங்களே பயனடையலாம் நண்பர்களே. இந்த வீடியோ பல பேர்களுக்கு நான் இதை பற்றி சொல்லி அவர்கள் செய்து வெற்றி கண்ட பிறகு இந்த பதிவை நான் பதிவிடுறேன். இது ராஜவசியமை. என்ன காரியத்துக்கு நீங்கள் போகணுன்னாலும் சரி, ஒரு துளி எடுத்து திலகமிட்டு கொண்டு சென்றால் அற்புதமாக பலனை கொடுக்கும். நான் நிறைய பேர்கள் வெற்றி கண்டிருக்கிறார்கள். அதே போல் இது ராஜவசியம், அற்புதமான தொழில் வியாபாரம். கணவன் மனைவி கூட இந்த வசிய மை உதவும் நண்பர்களே. ஆண் பெண் அனைவருக்கும் தொழில் வசியம், எண்ணற்ற வசியங்களுக்கும் இந்த ராஜவசியமை உங்களுக்கு பயன்படும். இந்த சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க, தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்ப்போம் நண்பர்களே. அற்புதமான வசியமாக நண்பர்களே, இது நீங்களே செய்து அரச இலை 2 இலையை பறித்து கொள்ளுங்கள். நல்ல நாளாக பார்த்து, நல்ல சுக்கிர ஓரையாக அல்லது குரு ஓரையில பார்த்து இலையை மரத்திடம் வேண்டி ஒரு பத்தியோ சூடமோ பற்ற வைத்து கொண்டு 2 இலையை மட்டும் நீங்கள் பறித்து கொண்டு வந்து அதை மஞ்சள் நீரில் அலாசி எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். வச்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, பூஜை ரூமில் நல்ல நெய் தீபம் ஒன்று போடுங்க. அதே போல் நெய் கொஞ்சம் வச்சுக்கோங்க. தேங்காய் பழம் பத்தி சூடம் உடச்சி வச்சு மனசார உங்கள் தெய்வத்தை, உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் அந்த அரச இலையில் ஒரு இலையை எடுத்து அந்த இலை மேலே கொஞ்சம் லைட்டாக தொட்டு நெய்யை தேய்க்கிறீங்க. தேய்ச்சிட்டு தடவி வைறீங்க. தடவி வச்சுட்டு சூடம் பற்ற வைக்கிறீங்க. சாமி உங்கள் பூஜை அறையில் சூடம் பற்ற வச்சு என்ன பண்ணுறீங்க, லைட்டாக காட்டுறீங்க. அந்த சூடத்துலேருந்து வர்ற புகை அந்த இலை மேலே பட்டு அப்படியே மை மாதிரி கரையேன்னு விட்டு அதை என்ன பண்ணுறீங்க, எடுத்து ஒரு டப்பாவில் வலிச்சு போட்டு வச்சுக்கிறீங்க. அப்படியே ஒரு 2-3 டைம் போட்டு போட்டு வலிச்சு எடுத்து ஒரு டப்பா நிறைய உங்களுக்கு
கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வியாபார அவசியம், திருமணத்தடை நீங்க பரிகாரம், ஜாதகம் பார்த்து அறிய, ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் தோஷம் விளக்க பரிகாரம், ஜன வசியம், சத்துருவசியம், பண வசியம், வசியமை மூலமாகவும் வசிய தாயத்து மூலம், மூலிகை வேர் மூலம், அஞ்சன மை, மூலிகை மை, மூலிகை எந்திரம், அச்சரம் அனைத்து பரிகாரங்களும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் பலன் பெற எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் உடனடி தீர்வு தொடர்புக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட் கிருஷ்ணா.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ மைய அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க.
டப்பாவில் போட்டு வச்சுட்டு நீங்கள் அதுக்குரிய ஒரு மந்திரம் நான் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை ஒரு 1008 முறை வச்சு நீங்கள் உச்சரிச்சுட்டு வந்தீங்கன்னா பத்தி சூட பழமெல்லாம் வச்சு நீங்கள் உச்சரிச்சு மந்திரம் ஓம் அம் க்ளீம் என்னம சிவா வசியமா வசியமாவே. இன்னும் ஒரு முறை ஓம் அம் என்னம சிவா வசியமா வசியமாவே. இந்த மந்திரத்தை 1008 முறை உச்சரித்து வந்தீர்கள் என்ன உச்சரிச்சீங்கன்னா அந்த மைக்கு சக்தி கிடைச்சு நீங்கள் எடுத்த காரியம் உடனே வெற்றி கிடைக்கும். நீங்கள் செல்லும் காரியம் என்ன காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியத்திற்கு போகும் பொழுது இந்த காரியம் எனக்கு வெற்றி வர வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு திலகமிட்டு செல்லுங்கள். அற்புதமாக அந்த காரியம் வெற்றி அடையும். கோர்ட்டு வழக்கு வம்பு தும்பு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்துமே வெற்றிதான். இதை பத்திரமாக நீங்கள் பூஜை அறையிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும். தேவைப்படும் போது மட்டும் எடுத்து நெத்தியில் திலகமிட்டு செல்லவும். அதே போல் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால் தினமும் இறைவனை வேண்டி நீங்கள் வியாபார தளத்திலும் வைக்கலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.